பவர் ஷேர் வேற, சீட் ஷேர் வேற. கேபினெட்ல இடம் வேணுங்கிறது பவர் ஷேர், கூட்டணியில இடம் வேணுங்கிறது சீட் ஷேர். அதிகாரத்தில் பங்கு வேண்டும்.
இது மது ஒழிப்பு மாநாடா அல்லது திமுக ஒழிப்பு மாநாடா என்று புரியவில்லை. அதை அவர்கள் சொல்வதை விட பாஜக சொல்வதற்கு அதிக உரிமை இருக்கிறது. நீங்கள் அவர்களோடு தொடர்ந்து கூட்டணி வச்சு அரசியல் செய்து அவர்கள் ஆட்சிக்கு வர துணை புரிந்து இன்றைக்கு மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது, இந்த வருவாய் இழப்பை எப்படி சரி கட்டுவது என்று சொல்லி, எதன் மூலம் ஈடுகட்டுவது என்று சொல்லி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்திருக்கிறார். அன்பு சகோதரர் திருமாவளவன் படித்து பார்த்திருக்கிறார். ஒரு சொல் கேளீர் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைக்கு மது ஒழிப்பு மாநாடு ஒன்று நடத்துவது, அதில் எதிர்கட்சிகளை எல்லாம் அழைப்பது, அவர்கள் கூட்டணியில் இல்லாத கட்சிகளையும் அழைப்பது என்று ஒரு அரசியல் நாடகம் இங்கே அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால் முதலிலே திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்திருக்க வேண்டும். டாஸ்மாக் விற்பனையில் நடத்துகிற இந்த ஆட்சியை நாங்கள் புறக்கணிக்கிறோம், இந்த கூட்டணியிலே நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்க வேண்டும். அல்லது தேர்தல் காலகட்டங்களில் கூட்டணியில் நாங்கள் இணைகிறோம் என்று அவர்கள் சொல்கிற பொழுதாவது, நீங்கள் டாஸ்மாக் கடைகளை மூடுவோம் என்று எங்களுக்கு உத்தரவாதம் எழுதி கொடுங்கள், அப்பொழுதுதான் உங்களோடு கூட்டணி சேருவோம் என்று சொல்லியிருக்க வேண்டும். அதுவும் சொல்லவில்லை. இப்படி திடீரென்று அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு நோக்கம் நல்ல நோக்கம்தான். அதை அவர்கள் சொல்வதை விட பாஜக சொல்வதற்கு அதிக உரிமை இருக்கிறது. ஏனென்றால் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களில் எங்கள் அண்ணாமலை அவர்களும் ஒருவர். எங்கள் கட்சியிலே கூட்டணியில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவும் கூட மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நாங்கள் நடத்த வேண்டிய மது ஒழிப்பு மாநாடை மது விற்பனையாலேயே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற திமுகவுடைய அரசியல் கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டு இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்துவது, இது மது ஒழிப்பு மாநாடா அல்லது திமுக ஒழிப்பு மாநாடா என்று புரியவில்லை. ஏனென்றால் நேற்றைக்கு கூட அவருடைய செய்திகளை பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமான சூழலை அவர் அரசியல் அரங்கத்தில் ஏற்படுத்த நினைக்கிறார்களா என்று தெரியவில்லை. நினைத்து பார்த்தால் அது தவறில்லை. ஒவ்வொரு கட்சிக்கும் அவர் அவருடைய கட்சியினுடைய வளர்ச்சி நோக்கம் அவர்கள் நிறைவேற்ற எந்த முயற்சி வேண்டுமானால் எடுக்கலாம், அதில் தவறில்லை. இன்றைக்கு கூட அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற அவருடைய வீடியோ ஒரு பதிவை இன்றைக்கு போட்டிருக்கிறார்கள். விமான நிலையத்திலே கேள்வி கேட்ட நிருபர்களிடம் எனக்கு தெரியவில்லை, அது அட்மின் போட்டு விட்டார், அட்மினை தான் கேட்கணும், நானும் பார்த்தேன், எனக்கு தெரியவில்லை என்று அவர் பதில் சொல்லிவிட்டு செல்கிறார். 8:30 மணிக்கு போடும் பொழுது ஒரு மாதிரியாகவும், அதே 11 மணிக்கு அதை எடுத்து விட்டார்கள். 8:30 மணிக்கு போடும்போது பதிவு தெளிவாக இருக்கிறது. ஆட்சியில் பங்கு வேண்டும், கடைக்கோடி மனிதனுக்கும் ஜனநாயக கிடைக்க வேண்டும், அனைவருக்கும் அதிகாரம் கிடைக்க வேண்டும் எல்லாம் அவர் பேசியிருக்கிறார். அதிகாரத்தை கேட்டு பெறட்டும். ஆனால் இந்த டாஸ்மாக் விற்பனையை பற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சி எத்தனை ஆண்டுகள் நீங்கள் போராடி இருக்கிறீர்கள், எத்தனை முறை பேசியிருக்கிறீர்கள்? இன்றைக்கு மது ஒழிப்பு மாநாடு என்பதை எதிர்கட்சிகளை அழைத்து நீங்கள் நடத்துவதற்கு முன்வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இதில் அரசியல் சூழ்ச்சி இருக்கிறது. உங்கள் அரசியல் எப்படி வேணாலும் இருந்துவிட்டு போட்டும், பாஜகவுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் மது விற்பனை ஒன்றுதான் இன்றைக்கு தமிழக அரசை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது என்ற நிலையிலே நீங்கள் அவர்களோடு தொடர்ந்து கூட்டணி வச்சு அரசியல் செய்து அவர்கள் ஆட்சிக்கு வர துணை புரிந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் நீங்கள் பணியாற்றி நீங்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வெற்றி பெற்ற பிறகு இன்றைக்கு மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது அது மக்களை ஏமாற்றுகிற செயல். இது ஒரு மக்களுக்கான நடவடிக்கை அல்ல. மக்கள் முன் நீங்கள் ஏதோ நாடகத்தை நடத்தி காட்ட விரும்புகிறீர்கள் என்றுதான் மக்கள் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மதுக்கடைகளை மூட வேண்டும், மதுவை முற்றிலுமே ஒழிக்க வேண்டும். அந்த மது விற்பனையால் இன்றைக்கு ஆண்டுக்கு 45,000 கோடி வருகிறதே, இந்த 45,000 கோடி வருமானம் இல்லாவிட்டால் என்ன செய்வது என்பது தமிழக அரசுக்கு ஒரு கவலை என்ற நிலையிலே எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த வருவாய் இழப்பை எப்படி சரி கட்டுவது என்று சொல்லி, எதன் மூலம் ஈடுகட்டுவது என்று சொல்லி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்திருக்கிறார். அது என்றைக்காவது அன்பு சகோதரர் திருமாவளவன் படித்து பார்த்திருக்கிறார் என்று தெரியவில்லை. நான் வேண்டுமானால் அனுப்பி வைக்கிறேன், அதை படித்து பாருங்கள். எத்தனை கனிம வளங்கள் வருவாயை அரசு கொடுக்க வேண்டிய வருவாயை அது யார் யாரோ எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள், எப்படி கடத்தப்படுகிறது, எப்படி சுரண்டப்படுகிறது, எப்படிப்பட்ட முயற்சிகள் செயல் திட்டங்கள் மூலம் இந்த வருவாயை நாம் ஈடுகட்ட முடியும் என்றால் எங்கள் தலைவர் தெளிவாக கொடுத்திருக்கிறார். மது ஒழிப்பு மாநாட்டை நீங்கள் அரசியலுக்காக நடத்துகிறீர்களே ஒழிய மக்களுக்காக இல்லை என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.